விஜய் டிவில ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி மூலியமா ரொம்பவே பிரபலமானவங்க தான் நடிகை சிவாங்கி. இவங்களோட அற்புதமான பாட்டு திறமைக்குனே மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்காங்க. இதை தாண்டி இவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில முதல்ல கோமாளியாவும் அப்புறம் குக்காவும் வந்து பட்டையை கிளப்பி இப்ப பட்டி தொட்டி எங்கும் செம்ம ரீச் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா சிவாங்கி அவர்கள் அவங்களோட ரீசெண்டான இன்ஸ்டாகிராம் போட்டோக்கு வந்த சில நெகட்டிவான விஷயத்துக்கு சில தரமான பதிலடிய ஒரு இன்டர்வியூல ரொம்பவே வெளிப்படையா பேசியிருக்காங்க. அந்த சில விஷயங்கள் தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பேசும் பொருளா மாறி இருக்கு. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஆரம்பத்துல பெருசா ஷார்ட்ஸ் எல்லாம் போட ரொம்பவே யோசிப்பேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரியான உடம்பு இல்லைன்னு தோணும். ஆனா ரீசெண்டா போன ட்ரிப்ல நிறைய ஷார்ட்ஸ் தான் யூஸ் பண்ணேன். அது எனக்கே என் மேல ஒரு தனி கான்பிடென்ட்டா கொடுத்துச்சு. உடனே இவ சான்ஸுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் தப்பா பேசினாங்க. அவங்களோட போய் என்னால அதை என்னோட சந்தோஷத்துக்காக தான் மட்டும் தான் போடுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பேரு இங்க ஒரு பொண்ணு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போட்டாலே ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இங்க நிறைய பொண்ணு இப்படி ட்ரெஸ் போட காரணமே அவங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸை பில்ட் பண்ண மட்டும் தான். யாருமே இங்க யாருக்கும் அவங்க உடம்ப காட்டுறதுக்காக இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போடல அப்படின்னு ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் இப்படி ட்ரெஸ் போட முக்கியமான காரணமே என்னோட சந்தோஷத்துக்காக மட்டும் தான் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருந்தாங்க. இதுக்கு சில ரசிகர்கள் சிவாங்கிக்கு ஆதரவாகவும் சில ரசிகர்கள் உனக்கு திமிரு அதிகமாயிடுச்சு அதான் இப்படி எல்லாம் பேசுறனும் மறுபடியும் சிவாங்கிய மோசமா திட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சிவாங்கி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் சிவாங்கிய உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.